வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகள். குவைத் அமீர் அவர்கள் குவைத் குடிமக்களுக்கும் வெளிநாட்டவருக்கும் ரம்லான் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். குவைத் அமீர் அவர்கள் நாட்டின் குடிமக்கள், பணி நிமித்தமாக நாட்டில் வசிக்கின்ற வெளிநாட்டவர்கள் உட்பட்ட அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். ரமலான் மாதத்தின் முதல் 2 நாட்கள் அமீர் பட்டத்து இளவரசர் குடும்பத்தில் முக்கிய உறுப்பினராகவும் பயான் அரண்மனையில் இருக்கும் குடும்பத்தில் இருக்கும் மஸ்ஜிதில் வைத்து நலம் விரும்பிகளையும் சந்திப்பார் என்று அமீர் திவான் வெளியிட்டிருக்கும் ஊடக அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உபசரிப்பு சந்திப்பு 2 நாட்களிலும் இரவு 7:30 மணி தொடக்கம் நடைபெறும் என்றும் அந்த ஊடக குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக இலங்கை தூதரகத்துக்கு கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தவர்கள், அதாவது புதிய கடவுச்சீட்டுகள் ரினியூவல் பண்ணுவதற்கும் விண்ணப்பித்தவர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் ஒரு தொகை கிடைக்கப்பட்டிருக்கின்றது. 2024 KWTAC 3054 தொடர் இலக்கத்தில் இருந்த 2025 KWTAC 0138க்கு இடைப்பட்டவர்களுக்குரிய விண்ணப்பதாரர்களின் கடவுச்சீட்டுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 82 நபர்களுக்குரிய கடவுச்சீட்டுகள் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இருக்கும் இலக்கங்கள் தெரியவில்லை என்றால் எமது வாட்ஸ்அப் லிங்கானது கொமெண்டில் தருகின்றேன், சென்று எடுத்து அதனூடாக சென்றால் இந்த விவரங்களை அங்கே போட்டிருக்கின்றோம், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். இதில் 2025ஆம் ஆண்டு விண்ணப்பித்தவர்களுக்குரிய அந்த 2025 KWT இலக்கங்கள் 1 3 கிட்டத்தட்ட 7 நபர்களுக்கு வந்திருக்கின்றது என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். தகவல் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம். வானிலை பற்றிய அறிவித்தல் ஒன்று. குவைத்தில் இந்த வார இறுதியில் சிறிய அளவில் மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கின்றது. தற்பொழுது வடகிழக்கு ஐரோப்பாவிலிருந்து குளிர்காற்றுடன் கூடிய உயர் அழுத்த மண்டலம் குவைத்தை பாதிக்கின்றது. இது மெல்ல மெல்ல மங்கி வெப்பநிலை சிறிது உயர வாய்ப்பிருக்கிறது. காற்று பெரும்பாலும் வடமேற்கு திசையில் மாறுபடும் வகையில் மிதமான வேகத்தில் இருக்கும். இந்த காலநிலைக்கு ஏற்ப உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வெளியே செல்லும் போது தேவையான முன் ஏற்பாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். குவைத்தில் தேசிய நாள் கொண்டாட்டங்களுக்கான போக்குவரத்து அபராதங்களுக்கு 30% தள்ளுபடி வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற பரவிய செய்திகள் வதந்தி என்று உள்துறை அமைச்சர் அறிவிக்கின்றார். ஆகவே இது போலியான தகவல். மக்கள் அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களில் மட்டும் செய்திகளை நம்பிக்கொள்ளுங்கள். ஆகவே குவைத்தின் தேசிய தின கொண்டாட்டங்களை முன்னிட்டு குவைத் அரசாங்கமானது குவைத் போக்குவரத்து அபராதங்களை 30% குறைக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்கின்றோம். குவைத்தில் இந்த ஆண்டு தேசிய விழாக்கள் எந்த விதத்திலும் தடையில்லாமல் நடந்தேறியிருக்கின்றது. குடிமக்கள், குடியிருப்போர் அனைவரும் அரசு விதிகளை பின்பற்றியதனால் பாதுகாப்பு அதிகாரிகள் மிக குறைவான குற்றச் செய்திகளை பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தண்ணீர் தெளிக்கும் சம்பவங்கள் 98% குறைந்திருக்கிறது. எனவே அதிகாரிகள் மொத்தம் 30 மட்டுமே புகார் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் குவைத்.
தமிழக வெற்றிக்கழக தலைவர் தளபதி அவர்களின் ஆசையுடன் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களின் வாழ்த்துக்களுடன் பிப்ரவரி 27 பிறந்தநாள் விழா காணும் குவைத் மண்டல தலைவர் சையது ஆசத் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். தகவல் தமிழக வெற்றிக் கழகம் குவைத். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் குவைத் சுப்ரீம் கார்கோ டிராவல்ஸ் மற்றும் உம்ரா சர்வீஸ் குவைத் இணைந்து நடத்தும் சமூக நல்லிணக்க இப்தார் விருந்து வருகின்ற மார்ச் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3:30 அளவில் தாஸ்மா டீச்சர் சொசைட்டி வளாகத்தில் இடம்பெற இருக்கிறது. அனைத்து தமிழ் சொந்தங்களையும் தமிழ் அமைப்புகளையும் மற்றும் அரசியல் கட்சிகளையும் அன்போடு அழைக்கின்றோம். இப்படிக்கு மோகன், மாநில செயலாளர், அதிமுக குவைத். நண்பர்களே, ஒரு விழிப்புணர்வு செய்தி ஒன்று இருக்கின்றது. அது என்னவென்றால், குவைத்திலிருந்து தாயகம் செல்ல இருப்பவர்கள் உங்களுடைய குவைத்தினுடைய சிவில் ஐடிகள் வலிதையில் இருக்கின்றதா, அதனுடைய காலங்கள் இருக்கின்றதா, செயற்பாட்டில் இருக்கின்றதா என்பதை ஒரு முறைக்கு இரண்டு முறை அதை வரிவு பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் விமான நிலையங்களில் நீங்கள் தடுத்து வைக்கப்படுவீர்கள் என்பதை அறிய தருகின்றோம். இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு செய்தியை தருகின்றார். குவைத்தில் பணியாற்றி கொண்டும் பல்வேறு சமூக நல பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். அவர் தொடர்பான வீடியோ பதிவு ஒன்றையும் பார்க்க இருக்கின்றோம். எமது செய்திகளுக்கு புதியவர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். இதனூடாக குவைத் செய்திகளை அறிந்து கொள்ளலாம் என்பதையும் அறிய தருகின்றோம்.
අස්සලාමු අලයිකුම් වරහමතුල්ලාහි වබරකාතුහු. ආයුබෝවන් වණක්කම් අන්බාන රෝහල என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் මම මේ වීඩියෝ එක මං දෙමළෙන් කියන්නම්. මේකේ සිංහල මං මොනවද කිව්වේ කියලා දැනගන්න ඕනේ නම් මගේ අංකයට අමතන්න 60 65 51 14යි. මං ඔයාලට විස්තරය කියන්නම්. என்னன்னு சொன்னால் நேற்று நைட், அதாவது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு ஒரு ஆளை கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஒரு லேடி, சரியா, பொம்பளை உண்டு. அப்போ அவங்க போகும் வரைக்கும் அவங்களோட மேடத்துக்கிட்ட மாமா நான் நாளைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் செஞ்சு சாமானெல்லாம் வாங்கி அதே மாதிரி ஏர்போர்ட்டுக்கு போக்குள்ளையும் கூட கால் பண்ணி நான் இப்படி இன்றைக்கி போகிறேன்னு சொல்ல, சரி நீ போயிட்டு வா நல்லபடியாக அப்படின்னு சொல்லி அந்த மேடமும் பேசியிருக்கா. ஆனால் ஏர்போர்ட்டுக்கு உள்ளுக்கு போயிட்டு போர்டிங்கெல்லாம் நான் தான் எல்லாம் கிளியர் பண்ணி உள்ளுக்கு அனுப்பிவிட்டேன். நான் உள்ளுக்கு போயிட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு 9:30 10 மணி வரைக்கும் கால் பண்ணுறாங்க. தம்பி என்னென்னு சொன்னால் என்னைய கூப்பிட்டு வந்து தனியாக வச்சிருக்காங்க, நாங்கள் ஒரு 6-7 பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் டக்குன்னு என்ன செஞ்சேன், உங்களோட சிவில் ஐடி அனுப்புங்க. என்னென்னு சொன்னால் இப்போ இவங்க குவைட்டோட பேசிகிட்டு இருந்ததுனால தான் நான் செக் பண்ணலை. பிறகு கொண்டு போய் பார்த்தா நான் டக்குன்னு சிவில் ஐடிங்க அனுப்புங்கன்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா சிவில் ஐடி not valid, அதாவது அக்காமா கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு தெரியாமல் தான் இவங்க பாவம் நோம்புக்கா வண்டி பிள்ளைகளுக்கு சாமான்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் கொண்டு போனது. போய் பார்த்தா ஒரு பரிதாபமான நிலை, அதாவது அக்காமாவை கேன்சல் பண்ணி இப்போ இன்றைக்கி இப்போ வரைக்கும் அவங்க உள்ளுக்கு அவங்களோட போலீஸோட கஸ்டடியில் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட சேர்த்து இந்த காட்டுறேன் பாருங்கள்.
நேற்று நைட்டு மட்டும் அவங்களோட சேர்த்து ஒரு 8 பேர், அதாவது இதே கேஸ் எப்படின்னு சொன்னால், சந்தோஷமாக தனக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு நாட்டுக்கு போகிறதுக்கு போனவங்க ஏர்போர்ட்டில் வச்சு பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. எப்படியுமே இவங்களை ஃபிங்கரில் தான் அனுப்ப போகிறாங்க. சரியா? அதனால் நீங்கள் காசு கொடுத்து அக்கா மடித்து வெளியில் வேலை செய்யலாம். உங்களோட சிவில் ஐடியை செக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த சிவில் ஐடி செக் பண்ண தெரியாதவங்க என்ன தொடர்பு கொள்ளுங்க. 60 65 51 14. நான் உங்களோட சிவில் ஐடி உங்களுக்கு அக்காமா, சாரி, அக்காமா கேன்சல் பண்ணியிருக்கா இல்லாட்டி அக்காமா இருக்கான்னு சொல்லி நான் செக் பண்ணி உங்களுக்கு உடனே சொல்லுவேன். சரி, அதுக்குன்னு சொல்லி நைட்டு 12 1 மணிக்கெல்லாம் கால் அடித்து கரைச்ச பண்ணுவேன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் சிவில் ஐடி அனுப்பி விட்டுட்டு இதை கொஞ்சம் செக் பண்ணி சொல்லுங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அடித்து உங்களுக்கு அனுப்பி விடுவேன். உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு அக்காமா இருக்கி, உங்களுக்கு அக்காமா இல்லை அப்படின்னு சொல்லி.
அக்காமா இல்லாட்டி இந்த இப்படி தான் வரும். சரியா? நாட் வேலிட்னு வரும்.
அதனால் என்ன செய்யுங்கன்னு சொன்னால், டிக்கெட் போடுறதுக்கு சாமானெல்லாம் வாங்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களோட சிவில் ஐடியை செக் பண்ணிக்கொள்ளுங்கன்னு சொன்னால், இப்போ நம்மளோட இருந்துட்டு நமக்கே கழுத்த இருக்கிறாங்க. அது மாதிரி தான் இதுவும். என்னென்னு சொன்னால், நம்மளோட காசை வாங்கி எங்களோட காசுலேயே அக்காமா அடிச்சுட்டு அவங்க வாங்கிட்டு இறைவனுக்கே பயம் இல்லாமல் இப்படி ஒரு வேலையை செய்கிறாங்க. அது என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் செய்கிறோம் சட்டவிரோதம். என்னென்னா அந்த அக்காமா வந்து நாங்கள் வெளியில் அடித்து வேலை செய்கிறோம் சட்டவிரோதம். அப்போ அதனால் பார்த்து யோசித்து இருங்க. அதே மாதிரி யாருக்கு சரி செக் பண்ண தெரியாட்டி எனக்கு உங்களோட சிவில் ஐடியை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 60 65 51 14. சரியா? நான் வந்து உங்களுக்கு செக் பண்ணி சொல்வேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.